கொல்கத்தாவில் பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டதற்கு நீதி வேண்டி சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முன்பு மருத்துவ மாணவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, தற்போது அங்கு கள நிலவரம் என்ன, விவரங்களை பதிவு பண்ணலாம்.
மேற்கு வங்க தலைநகர் கொல்கத்தாவில் பயிற்சி மருத்துவ பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் என்பது நாட்டையே உலுக்கியிருக்கிறது. இந்த நிலையில் அரசு மருத்துவமனைகளில் பயிற்சி பெற்று வரக்கூடிய மருத்துவருக்கு நேர்ந்திருக்கக்கூடிய இந்த கொடூர சம்பவத்தை தொடர்ந்து பல்வேறு தமிழகம் மட்டுமல்லாது பல்வேறு மாநிலங்களிலும் கூட இதனை எதிர்த்து போராட்டம் நடத்தப்படும் என்று மருத்துவ சங்கத்தின் சார்பாக அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருந்தது. அதன்படி நேற்றிலிருந்தே பல்வேறு மருத்துவமனைகளில் போராட்டம் என்பது நடைபெற்று வரக்கூடிய நிலையில் தற்பொழுது சென்னை தலைமை மருத்துவமனையாக இருக்கக்கூடிய ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை வளாகத்தில் தற்பொழுது போராட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. இங்கு பயிற்சி மருத்துவர்கள் முன்னூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக கொல்கத்தா மருத்துவ பணியில் இருந்த மாணவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்திருக்கக்கூடிய சம்பவத்தை எதிர்த்து தற்பொழுது இந்த போராட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. அவர் மரணத்துக்கு நீதி வேண்டும், அதே போல பெண் மருத்துவர்களுக்கு.
கொல்கத்தாவில் பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் மருத்துவ மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்த விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செலினா.